Hello everyone, welcome to today's episode. So இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம எங்க இருக்கோம், என்ன பார்க்க போறோம், என்ன பார்க்க போறோம்?
Niagra Falls போயிட்டு இருக்கோம். கனடா சைடு நாங்கள் பார்த்ததில்ல, இது எல்லாருக்கும் தெரியும். யூஎஸ் பார்த்துருக்கேன், அது ஏற்கனவே நம்ம சேனல்லே வீடியோலாம் இருக்கும்.
ஆமா,
நயாகரா சைடு இன்னைக்கு கனடா சைடில் இருக்க நயாகரால எப்படி இருக்கு வியூலாம் பயங்கரமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம போய் இன்னைக்கு அதுதான் பார்க்க போகிறோம்.
யா. ஸோ இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் நாங்க காலையில கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் எடுத்தேன். மார்னிங் எந்திரிச்சு என்ன பண்ணோம் அப்படின்னு. அங்கேயே எந்திரிச்சு இவங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ that நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்லாம் வீட்லேயே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் நயகரா கிட்ட நம்ம ரீச் ஆக போகிறோம். ஸோ ரீச் ஆகிட்டு இங்கே என்னென்னலாம் வந்து பார்க்கறதுக்கு இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நம்ம ஒரு ஒன் டே நயகராக்கு போனால் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றத நான் இன்னைக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு 3 டேஸ் நீங்கள் போய் ஸ்டே பண்ணி சுற்றி பார்க்குற அளவுக்கு ஸ்பாட்ஸ் இருக்குதான். பட் நாங்கள் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒன் டேக்கு தான் வந்திருக்கோம். ஸோ என்னென்ன மாதிரி டிக்கெட்ஸ் அவைலபிள் இருக்கு, எவ்வளோ ரேஞ்சு, என்னென்ன இடங்கள்லாம் இருக்கு, அதெல்லாமே நான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ அப்படியே நம்ம போவோம், போய் நயகராவை இன்னைக்கு சுற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் கிட்டக்க வந்தாச்சு. இந்த ஏரியாலேருந்து பார்த்தீங்கனாலே நிறைய உங்களுக்கு தெரியும். Glen gate hotel. So Niagara கிட்டக்க வந்துட்டோம்.
ரொம்ப கமர்ஷியலாக இருக்கும் இந்த பக்கம்.
இங்க ஆமா, நம்ம யூஎஸ் பக்கம் நாங்க ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அங்கேயும் இங்கேயும் குவைட் ஆப்போசிட்டா இருக்கும். இங்க கம்ப்ளீட்லி கமர்ஷியல். சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்டே பண்றதுக்கான ஹோட்டல்ஸ் இருக்கும், நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். இங்கேயே நம்ம நியர்பை ஸ்டே பண்ணி வாக் பண்ணியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கும். அதுக்கப்புறம் கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. ஈவன் பெரியவங்களுக்குமே நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, பேர்ட் கிங்டம், பட்டர்ஃப்ளை சாங்சுரி மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ நிறைய இருக்கு. அந்த லிஸ்ட் எல்லாம் என்ன என்னன்னு நான் போக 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 உங்களுக்கு சொல்றேன். ஐஹாப் இருக்கு, passage to India, India and Pakistan cuisine.
நம்ம ஞாபகம் இருக்கா, நம்ம இதே மாதிரி எங்கேயோ சாப்பிட்ருக்கோம் பேசேஜ் டு இந்தியா, அந்த நயகராவோட ஆப்போசிட் சைடுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, ஒரு ஒரு சிக்னல்லையும் நின்று போக வைக்கிறாங்களே. ஆ போட்டாங்க. நான் சொன்னதும் கெட்டுருச்சு போல இருக்கு. Right to the top observation deck, skyline tower. எங்கேயோ இங்கே தான். ஓ, இங்கே தான் இருக்கா? எங்கேயோ தெரிஞ்சிச்சு. இந்தா இருக்கு skyline tower. Indoor water park இருக்கு. இங்க என்னப்பா ஸ்டே பண்ற ஹோட்டல்லையே அட்டாச்சா வந்து ஐஹாப் இருக்கு போல. அங்க ஒன்று படிச்சா இங்க ஒன்று இருக்கு. இல்ல அதோட ஆடு தானா இது?
தெரியல. ஈஸியாக எழுந்துட்டாங்க பாரு,
இல்ல தூங்குறான்.
எழுப்பி விடு. நயாகரா ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோங்க.
ஓகே, என்ன இருக்கு? ஐயோ, என்னப்பா ஒரு ஒரு சிக்னலுக்கும் நிக்க வைக்கிறாங்க.
அதனால தான் அவ்வளோ நேரம் போட்டிருந்தாங்க.
ஒரு ஒரு சிக்னலா நின்று சுத்தி பார்த்துட்டு போங்கன்றாங்க போல இருக்கு. குவாலிட்டி. ஈஷா அங்க பாரு, எழுத்தாப்புல நயாகரா ஃபால்ஸ் தெரியுது பாரு.
ஃபால்ஸ் தெரியுது பாரு,
வாவ், எழுத்தாப்புல அங்க தெரியறதே நயாகரா ஃபால்ஸ் தான்.
மெயின் ஃபால்ஸ் வியூ பாரு. கார்லேருந்தே பார்க்குறீங்க மெயின் ஃபால்ஸ்.
வாவ், சூப்பரா இருக்குல்ல? Welcome centre. என்ன ஒரே கூஸ் மண்டையனுங்களா உட்காந்துருக்கானுங்க அந்த பார்க் ஃபுல்லா. ஒரே கூசா இருக்கு அது ஃபுல்லா. அண்ட் இந்த பக்கம் பாருங்க, வந்தாச்சு. ஏ, ஹாட் ஏர் பலூன் பறக்கிற அது.
அது யூஎஸ் சைடு.
ஓ வாவ், இந்த இருக்கு பாருங்க ஃபுல்லா ஃபால்ஸ். தெரியுதா? Isn't it so cool? Mist. Wonder.
எத்தனை தடவை அந்த சைட்லேருந்து பார்த்துருக்கோம் நயகராவை, யூஎஸ்லேருந்து பார்த்துருக்கோம்.
ஆமா, யூஎஸ்ல இருந்து இந்த பக்கம் பாப்போம்.
நாங்கள் பாரு அந்த பில்டிங்லேருந்து பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமா, அந்தாண்ட சின்ன சின்ன உருவமா தெரியுது அந்த மாதிரி ஒரு.
நிறைய பேர் வாக் பண்ணி போகிறாங்கப்பா. காலையிலேயே செம்ம கும்பல்ப்பா. நைஸ். ஆனால் என்ன டெம்பரேச்சர் ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல. பார்க்கிங்கை போடுவோம் எங்கேயாவது.
ஏஷா அங்க பாரு, ஃபால்ஸ் எப்படி தெரியுதுன்னு.
Isha, do you see Niagara Falls?
அதான் நயாகரா ஃபால்ஸ் எப்படி இருக்கு பாரு. வாவ், அப்படியே கிரீனிஷா இருக்குல்ல,
இங்கே பாரு, டவர் மாதிரிலாம் ஏதோ போட்டிருக்காங்க. இது லைட் டனல் மாதிரிலாம்.
டனல் மாதிரி. நடந்து வரும். ஸ்டாப் பண்ணிட்டு.
சூப்பரா இருக்குல்ல இஷ்மா? Table rock centre. இதுதான் அந்த இது மாதிரி குட்டி அந்த ட்ரெயின் கீழே இறங்கி மேலே ஏறி வரும்ல. மேரியட் இதில் தானே தங்கிட்டு அந்த வியூ காட்டுவாங்களே எல்லாரும், அப்படியே ஹோட்டல்லேருந்தே வியூ தெரியும்னு.
எஸ் எஸ்.
அது இங்கேருந்து தான். Welcome centre இருக்கு இங்கே. அப்புறம்
நடு ரோட் நிறுத்தி ஏற்றுறாங்க பாரு.
என்னடா இது,
எல்லாம் நம்ம ஆட்கள் தான். இங்கே நிறுத்திலாம் ஏற்றக்கூடாது, சுற்றி தான் ஏற்றணும். ஆனால் கேட்க மாட்டாங்க. பார்க்கிங் கிடைக்கணும், கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
எல்லாம் கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால எல்லா இடத்துலையும் டெக்கரேஷன்ஸ் இருக்கு நிறையா. இது என்னதுப்பா நைட்ல பார்க்க சூப்பரா இருக்குமோ, என்ன வச்சிருக்காங்க?
ஆமாம், நான் அதான் லைட் ஷோ எதுவும் சொன்னாங்கல்ல, ஃபால்ஸ் மாதிரியே ஆடும் நைட்டில்.
ஓ அப்படியா? வா, அப்ப நைட்டு நான் பார்க்கணும்.
ஏ 5 மணிக்கே இருட்டிடுமே, அப்புறம் என்ன
ஆமாம்ல,
புதுசாக நைட்டு உட்காந்து பார்க்கணும். அதான் 5 மணிக்கு இருட்டிடுவான்.
சரி சாயந்தரம் பார்க்கணும்.
ஆ அப்படி சொல்லு.
நோ டர்ன்னு போட்டிருக்காங்க.
பைத்தியக்காரன் பசங்க.
நோ you டர்ன்னு போர்டு கரெக்டாக போட்டிருக்காங்க. ஒருவேளை இதே மாதிரி தான் எல்லாரும் வந்து இந்த இடத்துல கரெக்டாக கிராஸ் பண்ணுவாங்களோ, அதனால தான் போர்டு வச்சுட்டாங்களோ.
தெரியல, அதான் தெரியல என்ன பண்ணுறாங்க. பார்க்கிங் பண்ணுவாங்க. ஓகே, எங்கே பாரு ஃபால்ஸ்க்கு வர வாட்டர்லாம்
வாவ்,
செம்மப்பா. இன்னைக்கு ஈஷே உனக்கு ஒரு குஞ்சால் தானே இன்னைக்கு.
எவ்வளோ ஃபோர்ஸாக வருது.
ஆமாம், இதுதான் main parking, falls parking. Daily parking Niagara park power station daily 35. Okay, 25 20 வச்சுருந்தானாம்மா, 35 ஆக்கிட்டாங்கம்மா இப்போ.
பார்க்கிங் மட்டுமே ஒரு ஆளுக்கு டிக்கெட் போட்டிருக்க மாதிரி வாங்குறாங்க. Pay on exit $35.
Pay on exit. Okay,
Okay.
நிறுத்திடலாம், அவ்வளோதான். அங்கே போகலாம்.
Niagara Parks power station இதான்.
ஓ, இதான் அந்த பவர் ஸ்டேஷனா? ஓகே, இதுக்கும் டிக்கெட் இருக்குது நம்மக்கிட்ட.
அப்படியா?
ஆ அதான் அந்த பாஸில் வாங்கிட்டோம்ல.
ஓகே ஓகே, போய் காரை பார்க் பண்ணிட்டு நம்ம நடந்து போய் நெக்ஸ்ட் என்ஜாய் பண்ணலாம்.
பார்க்கிங் நிறைய இருக்குப்பா.
ஸோ காரை பார்க் பண்ணியாச்சு. கரெக்டாக மேரியாட்டுக்கு கீழே பார்க் பண்ணியிருக்கோம் நம்ம.
நாங்கள் இருக்க விசிட்டர் சென்டர், அங்கே போய் தான் அந்த பாஸை ரீடிங் பண்ணோம்.
ஓகே போகலாம்.
மெயின் ஃபால்ஸு பக்கத்துலேயே பார்க்கிங். இங்கே பாரு, மெயின் ஃபால்ஸு பக்கத்துலேயே பார்க்கிங்.
ஆமாம், நயாகரா ஒரு welcome centre கிட்ட வந்துட்டோம். நம்ம டிக்கெட் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அதோட பாஸ் இங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஒண்டர் பாஸ் தான் நம்ம எடுத்திருக்கிறது.
Okay, perfect. Thank you. You're welcome. Enjoy your day.
I got on the pass. Three of them.
Two adult, one child.
Yeah.
Pack பண்ணியாச்சு. அது கழுவுறாரு.
So everything that you're going to do, you're going to use these cards.
No.
All of this, including the bus, you just get them stamped at all of the attractions that you go to. Something to keep, something for the little ones to remember their trip by.
Yeah, that's so interesting.
Thank you so much.
Okay?
Thank you. வாங்கிக்கோ ஈஸ்வர்.
Ishwar வாங்கிக்கோ. Thank you சொல்லு.
Thank you.
There you go, sweetie. But any questions, concerns, anything, please come back and see me. Talk to staff, even your bus drivers.
Sure, thank you.
Thank you சொல்லு.
Enjoy. Have a wonderful time and take lots of pictures.
Sure.
Thank you sir.
<laughs>
Okay, bye-bye.
First வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாஸ் வந்து வாங்கிட்டோம். ஸோ ஒண்டர் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்னென்னலாம் இப்போ கவர் ஆகும்?
Journey behind the falls cover ஆகும்.
Journey behind the falls.
Butterfly cover ஆகும்.
Ah,
அப்புறம் ஏதோ இந்த பவர் ஸ்டேஷனு, அப்புறம் ஃப்ளோரல் ஹவுஸ் எல்லாமே கவர் ஆகும்.
ஓகே. ஸோ என்னென்னலாம் இதில் கவர் ஆகுன்றத
பஸ்ஸு கவர் ஆகும். இன்க்ளைன் ரயில்வே கவர் ஆகும்.
ஓகே, நாங்கள் உங்களுக்கு லைனாக காட்டுறோம். ஃபஸ்ட்டு போய் கிட்டக்க போய் பார்க்கலாம் இதை. வா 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 வா.
அண்டர் 3 அடல்ட். ஓ, இவனுக்கா?
ஆ, ரியானுக்கு அண்டர் 3. என்னது என் கையில் இருக்கு. ஈஸ்வர் கழுத்தில் போட்டுட்டாரு. Yes, it's Ishwar's. Niagara Falls கிட்டக்க வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே தண்ணி விழற இடம். பக்கத்துல நின்று அப்படியே இந்த வாட்டரை ரசிச்சாச்சு. தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸா வருது அண்ட் எவ்வளோ கிட்டக்க நம்ம அதை வந்து ஃபீல் பண்ண முடியுது பாருங்க. நான் எதுவும் ஜூம் பண்ணல, எதுவுமே இல்லை, ஜஸ்ட் நின்று அப்படியே எடுத்துட்டு இருக்கேன். எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ இந்த பக்கம் திரும்பினா அப்படியே கும்பலா இருக்கு. கொஞ்சம் போய் கிட்டக்க நின்று நம்மளும் எடுத்து பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க.
No, you're not timer.
So
You're not
Ryan.
Oh my goodness. ஏன்டா மிரட்டின குருவிய? ஸோ அப்படியே அந்தாண்ட சைடு மிஸ்டுக்கு அந்தாண்ட இருக்கிறது ஃபுல்லாக யூஎஸ். இவ்வளோ நாள் அந்த சைட்ல இருந்து இதெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம். இப்போ இந்த சைடும் வந்தாச்சு. இதுதான் மெஸ்மரைசிங்காக இருக்கு. என்னாச்சு? ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. ஸோ எங்க இருக்கோம் நம்ம? Welcome centre. என்ன ராஜா? யா, ஸ்லிங் வரலையே.
எனக்கு வருது, வாங்க. ஏதோ ஜானி.
சவீனியர்ஸ், சவீனியர்ஸ். ஏ, அந்த ஸ்டாம்ப் எங்கெங்கெல்லாம் வாங்கணும்னு கேட்டுக்கணும்ப்பா. சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஸ்டாம்ப். ஓ, இதுவா?
ஜேர்னி பிஹைண்ட் the falls தான் இப்போ போக போகிறது. மேக்னெட்டா? ஸோ உள்ளார நம்ம ஸ்ட்ராலர் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸ்ட்ராலரை இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு குழந்தைய கையில தான் தூக்கிட்டு போயாகணும்.
ஃபுல்லாக இதை கடிச்சு ஈரமாக்கி வச்சுங்க. கடிச்சாங்களி. போலாமா?
ரியானு, இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா.
போலாமா?
பிஹைண்ட் the ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ்.
அங்க பாரு, அப்படிதான் இருக்கு.
யா, இஷ், இந்த நில பக்கத்தில் இந்த.
ஏன்னு கேட்டு.
ஸோ ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப்ஸில் இறங்கி கீழே போகணுமா?
என்ட்ரன்ஸ் கீழே.
ஓ, வாங்க வாங்க வாங்க. 1 2 4 5. Hi. Land of stand on. Oh, so திருப்பி மேலே போய் போகணுமாமா. இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். 1 2. I don't know.
Okay, இப்படி தானே எல்லாம் நனைஞ்சு போய் வெளில வராங்க. ம் யா,
Here are your pictures. You guys can head on into here.
இது கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் போட்டுக்கணும் நம்ம. ரியான் கொண்டு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, கீழே போய் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ கீழே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
இங்கேருந்து காமிச்சிருப்பாங்க போல.
ஓ, மேலேருந்து இப்போ கீழே போய் tunnel to view portals behind the falls. Total length of the tunnel 198 meter, 650 feet.
You need to wear these.
Do we need to wear here or there we can wear it?
Oh, you put them on while you're walking down the tunnel.
Sure, thank you. இருந்து அப்படியே டனல்குள்ளே வந்தாச்சு. நம்ம எல்லாருக்கும் ஒரு இது கொடுத்துட்டாங்க, போட்டாச்சு.
Poncho. Poncho.
பான்ச்சோஸ் இருக்க. அப்படியே உள்ள போய் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எங்க போகணும்?
இந்த டனலுக்கு போட்டல்
Go this way and then go that way.
இது அப்சர்வேட்டரி டெக், இதை பார்த்துட்டு அப்புறம்
ஆ, so here we go. அங்க பாருங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஹாய் யஷ், போய் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்சர்வேட்டரி டெக் மாதிரி வச்சிருக்காங்க. வாவ் யஷ்,
I'm looking.
போலாம், இதை பார்த்துட்டு அப்புறம் போலாம். ஆ, சாரல் அடிக்குது பயங்கரமா ஃபால்ஸ்ல இருந்து. My goodness.
So nice.
இங்க ஸ்லிப்பரிலாம் இல்ல. ஸோ கீழே வந்தாச்சு.
கல்யாணம்
ஆ, My goodness.
போடுறேன்,
ஏ உளுந்து அடிபட்டுறோம் பார்த்து. சின்னவர் எப்படி நடந்து போயிட்டு இருக்காரு பாருங்க, வாக்கிங் பழகுறாரு இப்பதான். ரியானு
நம்ம நிப்போம், அடுத்து அம்மா நிக்கட்டும், எடுக்கலாம்.
அம்மா அடிக்கல.
சரி சௌஜன்யா, நான் ஒரு 5 நிமிஷம் நாங்க வச்சுக்கிறேன். ரிலாக்ஸ்
ஓகே, அடுத்த லொகேஷனுக்கு போலாம். ஸோ இங்க வந்து ஏதோ இடிஞ்சு உழுந்திருக்கு. இதை பத்தின டீட்டெயில்ஸ் வெளில போட்டிருக்காங்க, என்னன்னு படிச்சு தெரிஞ்சுப்போம். ஆமா, இங்கேயும் விஷிங் காயின்ஸ் போட்டிருக்காங்க ஃபுல்லா.
இருக்கா என்கிட்ட?
விஷிங் காயின்ஸ் டனல் என்னாச்சு நீங்க போட்டிருக்காங்க. 1887ல டைனமைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. 130 feet of rock எரோஷனா replaced by new one 1944 the Lord from. Okay, இங்க வந்தா மஞ்சள் கலர் கவர்லாம் என்ன கலரா தெரியுது பாருங்க. ஏதோ காக்கி கலரா தெரியுது இந்த ப்ளூ கலர்ல. உன்னது ஒயிட் கலரா தெரியுது இங்க. அடுத்து இன்னொரு டேக் டைவர்ஷன் இருக்கு, இன்னொரு டனல். அதுல போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்.
போஞ்சோக்குடி வரான் பாரு.
குட்டியும் என் பெரிய குட்டியும் வந்து இதுதான் அந்த டனல் நினைக்கிறேன்.
அடுத்து ஆஹா, வாங்க போய் பார்க்கலாம். இங்க ஓ ஃபால்ஸுக்கு அடியில இது 61 மீட்டர் ஹார்ஸ்ஷூ பெண்டோட கீழே இருக்கோம் இப்ப நம்ம. அங்கிருந்து பார்த்த ஃபால்ஸ் கொட்டுச்சுல, அதுக்கு கீழே நின்று இப்ப நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்குறோம் பாருங்க. லிட்ரலி இங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த விஷிங் காயின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. லிட்ரலி அவ்வளோ ஃபோர்ஸா கொட்டுற தண்ணி அந்த அருவிக்கு கீழே நம்ம இருக்கோம். அதுக்கு கீழே ஒரு டனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. வாவ். இப்படிதான் வந்தோம் நம்ம. வந்து இங்க போய் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து இங்க ஒரு டனல் இருக்கு, அங்க என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் நெக்ஸ்ட். 3 பேரும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. 3 boys of our family. So அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். யா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது என்ன போட்டிருக்காங்கன்னா portal, great fall portal. You have walked 200 meters, which is almost 1/3 of the width of the Canadian Horseshoe Falls. So இங்க போட்டிருக்காங்க பாருங்க நம்ம எங்க இருக்கோம்னு. கிரேட் ஃபால்ஸ்னா லிட்ரலி இங்க இருக்கோம், நடுப்புற இருக்கோம் நம்ம. போய் பார்க்கலாமா? வாங்க. லிட்ரலி நம்ம எங்க இருக்கோம் பாருங்க, ஹார்ஸ்ஷூ பெண்டோட நடுப்புற இருக்கோம். இங்கேயும் வந்து விசிங் காயின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆமா, சரி வாங்க. ஈஷ் வாங்க. லிட்ரலி எல்லாமே பார்த்தாச்சு. ஓ, சுவீனியரா?
And this is really right now.
நீ போகிற எல்லா இடத்துலையும் இருக்கும்டா இங்கே சுவீனியரு. ஸோ இங்கே எங்கே போனீங்கனாலும் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் சுவீனியர் தான் இருக்கும். இங்கே கூட வச்சுருக்காங்க பாரு. ஆனால் எதுவும் மெட்டலில் இல்லை. Dollar, $10, $20.
I want $50. I want this. I want this souvenir. I want this souvenir. I want money. I want money. What is this?
ஓட அனிமல்லாம் எட்டி பார்க்குற மாதிரி ஒரு பேக் அழகா இருக்கு. நயா. ஆ சரி டாடி.
பார்த்துட்டு இருங்க. ஏதாவது வேணா செலக்ட் பண்ணுங்க.
ஆ நாங்கள் இங்கே இருக்கோம், வாங்க. முடிச்சுட்டு அப்படியே நம்ம இப்போ வெளியே வந்தாச்சு. கண்டிப்பா இந்த எபிசோட் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். எப்படி இருந்துச்சு இஷு?
செமையா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு
செமையா இருந்துச்சு.
குட்டி உங்களுக்கு? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் எல்லாத்தையும் அடுத்த எபிசோட்ல காட்டுறேன், என்னென்ன பண்ண போகிறோம், எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா மறக்காம like, share, comment and subscribe பண்ணிடுங்க. So let's meet in another beautiful episode. Until then it's bye from
Tamil Tamil.
Isha.
Sauji.
Leon.
Okay. Wow, so good.
So it's wet ink, okay?
Okay.
So don't close them up right away. Okay. Are you videoing this?
Yeah. <laughs> Just a memory for him. <laughs>
That's okay. There you go.